கோடி எங்கே?
விவசாயிகளின் கண்ணீரை கசக்கிப் பிழியும் செயல் அரங்கேறியுள்ளது. 2024ஆம் ஆண்டிற்கான பயிர் காப்பீட்டுத் தொகையில் விவசாயிகளுக்கு சேர வேண்டிய சுமார் ரூபாய் 56 கோடி இழப்பீடு நிதியை உரிய காலத்தில் வழங்காமல் தமிழ்நாடு அரசு தொடர்ந்து இழுத்தடித்து வருவதாக கூறி விவசாயிகள் கொந்தளித்துள்ளனர். நீங்கள் 56 கோடி ரூபாய் மோசடி, விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மீட்டுக் கொடு போன்ற முழக்கங்களுடன் நூற்றுக்கணக்கான விவசாயிகள் திரண்டு இன்று கோவில்பட்டி பேருந்து நிலையம் அருகில் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். உரிய இழப்பீட்டை உடனடியாக வழங்க வலியுறுத்தி அரசின் அலட்சிய போக்கிற்கு தங்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளனர். கோவில்பட்டி மற்றும் சுற்றுவட்டார விவசாய நிலங்களில் காட்டுப்பன்றிகளின் அட்டூழியம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பயிர்களை நாசம் செய்வது மட்டுமின்றி மனித உயிருக்கும் அச்சுறுத்தலாக விளங்கும் இந்த காட்டுப்பன்றிகளை உடனடியாக கட்டுப்படுத்தக் கோரியும் இந்த சாலை மறியல் நடைபெற்றது. விவசாயிகளின் பல மாத கால உழைப்பை ஒரே இரவில் நாசம் செய்யும் இந்த காட்டுப்பன்றிகளை பிடிக்கவோ அல்லது அவற்றை விளை நிலங்களுக்குள் வராதவாறு தடுக்கவோ அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளனர். விவசாயிகளின் நியாயமான கோரிக்கைகளுக்காக போராடியவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பது அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த கைது நடவடிக்கை மூலம் ஒட்டுமொத்த தமிழக விவசாயிகளின் குரலாக ஒலிக்கும் இந்த கோவில்பட்டி போராட்டம் அரசின் கவனத்தை ஈர்க்குமா? 56 கோடி ரூபாய் இழப்பீடு எப்போது விவசாயிகளுக்கு சென்றடையும்? பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, விவசாயிகளை ஏமாற்றாதே. பயிர் காப்பீட்டில் மோசடி செய்யாதே. வேளாண்மை துறையும் கூட்டுறவுத்துறையும் வருவாய்த்துறையும் புள்ளி விவரங்களை ஏமாற்றுகிறார்கள். காட்டு பன்றிகளை கட்டுப்படுத்த.